மட்டும் உங்க முப்பாட்டேன் உங்க குலசாமியை நினைங்களேன், ஒன்னே அறியாம தூக்கி எறியும். எப்படி சாமி வரும்னா உடம்புல உள்ள இந்த முடியெல்லாம் அப்படியே நட்டம் பண்ணிக்கும், கையில் உள்ள முடியெல்லாம் ஒரு மாதிரியா வேர்க்க ஆரம்பிக்கும், ஒன்னே அறியாம உடம்பு புல்லரிக்கும். அப்படி ஆரம்பிச்சு வந்துட்டாலே ஆடிடு. சாமி ஆடுவதில் வெக்கப்படக்கூடாது. ஏன்னா அப்படி நீ வந்து அதை இறுக்கி அணைச்சு கண்ட்ரோல் பண்ணேன்னா இதயத்தை பாதிக்கும். வந்தா ஆடிடு. அப்படி ஒரு வீட்டுல ஒரு ஆள் சாமி ஆடுறேன்னா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். சரியா? Hello hello. Sethupathi நாடு சேதுபதி நாடு பொல்லாத சிவகங்கையின் நன்னாடு, அஞ்சு சடை தரையில பரசி வர உனக்கு அழகு சடையா முன்னோக்கி தோரணையிட அங்கே கட்டு கடங்காத சிவகங்க சீமைய கட்டி காத்த வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் சிவகங்கை எல்லைய விட்டு கொஞ்ச நேரம் கீழே கொடும்பலூர்ல உள்ள என் கருப்பனை என் காளியம்மனையும் கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வழி பொட்டலையில நீ கொஞ்ச நேரம் நீ மகுடி ஒட்டு விளையாட என் திதி அடர்ந்த முடியழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவன் கீழே கொடும்பலூர் ஏரியாவில் நீ தரும முனின்னு பேர் வாங்கினவனாட்டா பம்ப நிறைச்சவே என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத தர்ம முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. ஆதி காலம் ஐயாக்கா உள்ள காலம் பழைய கிழவைங்க உள்ள காலத்துல இந்த கீழே கொடும்பலூர் கிராமத்துல நம்மளை எப்படி கட்டி ஆண்டாங்க, நம்மளை எப்படி பசி இல்லாம வளர்த்தாங்க, இந்த சாமியெல்லாம் எப்படி வந்துச்சு. குடிக்க உரலில்லே ஆதி பாட்டெங்காலத்துல கீழே கொடும்பலூர் கிராமத்துல உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லே. பரப்பனெல்லாம் பெரங்கோடி எங்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே கட்டி வச்ச சாமி மம்மாண்டு போயிரமுன்னு கீழ கொடும்பூர் கிராமத்துல பாட்டேங்க காலத்துல பன்னிரண்டு வருஷமா பஞ்சம் போகுது, ராமநாட்டு சீமை பஞ்சம் போகுதுடா. அப்ப கீழே கொடும்பூர்ல இருந்த நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா, நான் எப்படி பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே சண்டாள பைய கருப்பா உனக்கு கண்ணு இருக்கா கண்ணுலையா என்று தலையை விரிச்சு போட்டு அழுகையில கீழே கொடும்பூர்ல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி கருப்பே உள்ள பூந்து தலைய குலுக்கி ஆடையில கீழே கொடும்பூர்ல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி விடியா காலம் காட்டுல போய் மயிலுக்கீரை புடுங்கி இந்த மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிளவி கோவாக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நலையில கீழே கொடும்பலூர்ல நம்ம முப்பாட்டே அலையில இந்த சாமிக்கெல்லாம் இங்க மலையும் தேங்காய் வளமும் பூஜை ஜாமானம் வாங்கக்கூடாதுன்னு நம்ம கிளவி கிளவின்ட்ட சொன்னுச்சா. இங்கனையெல்லாம் பார்த்துனூறு பரமக்குடி அபிராமத்தெல்லாம் நம்ம ஜாமான் வாங்கக்கூடாது, இந்த கீழே குடும்பத்தில் இருக்க ஜாமி பூரா நம்ம ஜாமியை அழகு பார்க்கணும் அப்படின்னு நம்ம கிளவி என்ன பண்ணுச்சான், அறுத்த நெல்லை போட்டு வயக்காட்டுல விளைஞ்ச அறுத்த நெல்லை போட்டு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த நெல்லு மூட பாறை ஏத்தி ஆண்டி சாமிக்கு வளர்த்த காதி மாட ரெண்ட பூட்டிய மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணமா அந்த மீனாட்சி பட்டணத்துக்கு வண்டிய பத்தி போய் அங்க தேங்காய் வளத்துக்கும் நம்ம கிழவே மதுரை தெரு முட்டி வீதிக்கும் அத்தீர வாசத்துக்கு அணக்கல்ல ரோட்டுக்கு கீழே கொடும்புலர் உள்ள என் கருப்பனுக்கு நம்ம கிழவே கோட்டு உருமாளுக்கு கோரி பழைய ரோட்டுக்கும் அங்கே சிரிச்ச முகத்துக்கு அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி அங்க புள்ள மாட்ட ரெண்ட பூட்டியாய் அங்க கணத்த நல்ல சாமி சாமான ஏத்தி நம்ம கிழவி வண்டியை பத்திரியா கிழவி வண்டியில உட்காந்துருக்கு. மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூவடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயா
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அணிதினமும் மண்டியிட்டு வேண்டிய கீழே கொடும்புல உள்ள என் கருப்பனை காணாமுடா.
எந்திரா.
அப்ப வண்டி மூக்காணி கட்டையில நம்ம கிழவை உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவா. கீழே குடும்பல உள்ள சாமி எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாடா.
உம்
வீரம் பத்தலே இந்த கீழே குடம்புல உள்ள என் கருப்பனுக்கு வீரம் பத்தலடா. என் கட்டிக்கார கருப்பேன் குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறியா? ஆயிரம் பாட்டிலு சாராயா, எப்ப ஆயிரம் பாட்டிலு சாராயா, எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
அப்படியாப்பா? எந்திரா கருப்பா. உம்
மூவாயிரம் பாட்டிலு சாராயா, சீமாம் பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு பத்தாதுடா. கள்ளிசரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கலியடி நல்ல கம்மாயா, ஏ பொல்லாத உடமாரம்மா உனக்கு அறநூறு நல்ல வருஷமா, உனக்கு சீம கருவ உடமரம் தாண்டா வடுக்க. முன்னடி ஊத்து தண்ணி கலியரி மந்தையில என்ன வத்தல, என்ன என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சே. என் கலியரி காளி முனிய கொஞ்ச நேரம் கீழே கொடும்போல உள்ள சோன கருப்பனை கூட்டிக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய வீரமகாளிய கூட்டிக்கிட்டு ஏ வேண்டாமுடைய மண்ணிலே ஒரு செழிக்க வேணும், இங்க நல்ல மழை பொழிய வேணும். கீழே குடம்போல உள்ள பெரிய ஆண்டி வம்சா இங்க பேரும் புகழும் விளங்குதுடா. என் சோன கருப்பும் வர போறையா, இல்ல பாட்டன் கூட இடுகாடு போயிட்டியாடா.
நாட்டு மக்க உன் மகிமை அறியனா, இந்த நாட்டு மக்க உன் மகிமை அறியனா. என் காளி முனியையா சோனைய கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் பதினெட்டு படிகரப்பு உனக்கு ஆள் உயர விச்சருவாடா. உனக்கு இதுவரைக்கும் அள்ளி கொடுத்த ஜாம்ப ஒரு அதகு பிதகு வந்ததில்லை. நீ எரிஞ்ச ஈட்டி நாட்டுல வீண் போனதில்லை. இந்த வந்திருக்கு நாட்டு மக்கள் மகிமைய அறியனா கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி.
கருப்பு
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
அங்கனமே புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடோ வீச்சருவா கருப்பு வீச்சருவா
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
சாஞ்சாடோ வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
எருக்களம்பு சல்லடமா கருப்பேன் சல்லடமா உனக்கு எலும்பு சம்பளம் ஏவாக்குறாதா கருப்பு.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
அழகு மலை மணக்காடம் சாமி வனக்காடம் நீ ஆர்ப்பரிக்கும் கீநாடம் கருப்பேன் கீநாடம். நாற்பத்தெட்டு மலையாண்டு அந்த ராமநாட்டு கருப்பு கொஞ்ச நேரம் விளையாடுறாத.
அழகர் மலை வனக்காடா கருப்பு வனக்காடா ஆள் பறிக்கும் கீராடா கருப்பு கீராடா.
எடுத்து வைக்க
எருக்களம்பும் சல்லடாமா கருப்பே சல்லடாமா.
ஒத்தி வைக்கும் அவன் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
கொட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடாமா கருப்பு சல்லடாமா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரம் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாடாடா எங்க கருப்பு வரம் தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
அட வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரம் தாராண்டா தங்க கருப்பு. அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
கருப்பு.